அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கிறாங்க, ஹாப்பியாக இருக்குது. சரி வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம். இவங்கெல்லாம் பாருங்களேன், எல்லாம் பேண்டேஜ்லாம் போட்டு வச்சு தான் வச்சுருக்கிறேன், எல்லாம் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொன்றா இவ்வளோ தான் கேர் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இவங்க அராபிகம் காட்ஜி. அடுத்து இங்கே பாருங்கள், இப்போ இந்த சைடில் இவங்களெல்லாம் கொஞ்சம் ஃபினி க்ளீன் பண்ணணுங்க. எல்லாம் ஓரளவுக்கு ரெயின் லிலிஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இவங்கள தான் ரெடி பண்ணணும். இங்கே பாருங்களேன், இவங்க ஒரு பியூட்டி, டபுள் லேயரு. இவங்க அழகாக இருக்குதுல்ல. இவங்க ஒரு டூ டேஸ் ஆயிடுச்சு. ஆனால் மொட்டுக்கள் இருக்கிறதுனால விட்டுட்டேன். பாருங்களேன், மொட்டுக்கள்லாம் வந்துட்டே இருக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் செடி நல்லா அப்படியே தெளிஞ்சு வர்றாங்க. அடுத்தது அக்கீரா பாருங்கள். ஓ சூப்பர், நேத்தி பூத்துருந்தாங்க அக்கீரா. அழகாக இருக்குல்ல. இது நல்ல கூட்டமாக பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுங்களா அக்கீரா. ம் அப்புறம் இவங்க இவங்க நல்ல ஒரு பர்பிள் கலராக இருக்கும். எல்லாரும் அடிக்குதா? ஈவினிங் சன்லைட் ஆனால் அது ஒரு கலராக தெரியுதுங்க. பகலில் போகும்போது ரொம்ப டார்க்கு இருந்தாலும் நம்ம நெக்ஸ்ட் டே அன்றைக்கும் கொஞ்சம் ஒரு இது பார்த்துக்கலாம் எப்படி இருக்கிறாங்கன்னு. ஆனால் கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக தான் பூத்துட்ருக்குறாங்க. இதோ பாருங்க, பர்பிள் கலரில் இருக்குது, பிளர்ராக இருக்கா? அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்குது, எப்படியோ பாருங்க. இப்போ தெரியுதா? அப்புறம் இந்த பக்கம் திரும்பிட்டுருக்குறாங்க. அடுத்து இவங்க சிங்கிள் பெட்டல் அழகி. ஆனால் ஒரே ப்ராப்பராக ஒரு light pink, red, dark pink இப்படி தான் இருக்குது இதில் வருது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் டிஃபர் ஆகுது. இவங்க வந்து பிளாக்கி நல்ல டார்க்கு பாருங்களேன், பிளாக்காக இருக்குது. இந்த வாட்டி இப்படி வந்திருக்குறாங்க, நல்ல கரு கருன்னு இருக்கும். ஆனால் பேக் சைடில் பாருங்களேன் இவங்க கலரு, இதுதாங்க ஸ்பெஷல், தெரியலையா? ஆனால் ஃப்யூஸ் ஆகிருக்குது. உள்ளர நல்ல டார்க்காக இருக்குது, வெளியே வந்து இப்படி ஒரு லைட் ரெட்டிஷ் பிங்காக இருக்குது. அடுத்தது இவங்க ஒரு பியூட்டி, நல்ல ஒரு பிளட் ரெட்டுங்க. அவுட்டரில் பிளாக்காக இருக்கும், கேமராக்கு தெரியல.
அங்கே தள்ளி தள்ளி இருக்கிறாங்க. இவங்களாம் பூக்கும்போது பார்க்கலாம். இது ஒரு சிங்கிள் பெட்டல் அழகி குட்டியோண்டா இருக்கிறாங்க. மினி மினி பாருங்க எப்படி இருக்குது. புதருக்குள்ளே போயிருக்கிற மாதிரி இருக்குது. காட்டுக்குள்ளார எட்டி எட்டி எடுத்துட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, இவங்க ஒன்று, இவங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பியூட்டிஸ் நிறைய கொத்து கொத்தாக பூத்துருந்தாங்கங்க. இந்த இவங்க இந்த கீழே விழுந்து அதுக்கு முன்னாடி ஒன்று பூத்துருந்தாங்க, காஞ்சிட்டாங்க. வாங்க அந்த பக்கம் வச்சுருக்கோம் பாருங்க, நல்லா பெருசு. சரி, எறும்பு வேறு நிறைய வந்துடுது. இங்கே வா, இங்கே பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவங்க ஒரு பிங்காக ரெட்டு, ராணி பிங்க்கு. ஆனால் பார்க்க ரெட்டாக தெரியுதா? பாருங்க, கொத்து கொத்தாக தான் வந்துட்டுருக்குறாங்கல்ல. இவங்க சீட் போட்டு வளர்ந்தது, சீட் க்ரோன். இதில் பாருங்கள், இதில் அந்த கம் இது இருக்கு இல்லையா, பட்டாம்பூச்சி புழு, அது வந்து கடிச்சிட்டு போனது, மொட்டையாயிடுச்சு. அப்புறம் எப்படி இதில் பாருங்கள் பிரான்ச்சஸ் எப்படி வெடித்து வந்திருக்குது. அது நேச்சுரலாகவே வந்துடுது. எல்லாம் ஆனால் எல்லாமே ஒரே ஏஜில் தான் இருக்கிறது. எப்படி இருக்குது பாருங்கள். ஆஹா, இங்கே பாருங்களேன், அதுக்குள்ளே பாட் மாற்றணும். இந்த இவங்க எல்லாம் ஒரே ஏஜ் தான். இவங்களும் பாட் மாற்றணும். வேறு வராங்க வெளியே பாருங்கள். சீட் க்ரௌண்ட். இது பூ பார்த்துடலாம், என்ன வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவங்க பாருங்கள், ஹார்ட் த்ராப்பு முதல் நேற்று பூத்துருந்துருக்குறாங்க. அவங்க நிறைய பேர் பூத்துருக்குறாங்கங்க, சரியாகவே கவனிக்க முடியல. அப்புறம் ரவுண்டட் அங்கே இருக்கிறாங்க பாருங்கள், ரவுண்டட். நிறைய பேர் நான் மிஸ் பண்ணிட்டேன். நிறைய பூத்துருந்துருக்குறாங்க, சீடே வந்துடுது, நான் கவனிக்கல. இங்கே பாரு, இவங்க தாங்க இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் க்ளீன் பண்ணி வச்சது. இப்போ கீழே அடுத்த ஸ்டெப்பில் பாருங்களேன் எப்படி இருக்காங்க. இது மேலே இருக்கிறது எல்லாமே அந்த லாஸ்ட்டில் ப்ளூ கலருக்கு அப்புறம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதெல்லாம் நியூ நியூவாக நம்ம கலெக்ஷனில் சேர்த்துனது தான். ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு.
சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஒன் இயர் ஆக போகுதுன்னு வைங்களேன். பாருங்கள், இப்போது இங்கே கீழே இருக்கிறது எல்லாமே அதே போல் தான் எடுக்கணும். அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், மொத்தம் மூணு லைன் மூணு ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்டூலை போட்டு உட்காந்துட்டு எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து போட்டேன். ஸோ இந்த வேலையில் நாம் தாங்க பண்ணி வைக்கணும். இது வெளியே விட்டோம்னா அவங்க சரியாக கரெக்டாக பண்ண மாட்டாங்க. அதனால் ஸோ நானே தான் வந்து இந்த இடத்த ரெடி பண்ணிக்கிட்டேன். அந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு வந்தேன். அந்த பெரிய மதர் பிளான்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அங்கே எடுத்து வச்சோம். அப்படியே பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பக்கம் கச கசன்னு பாருங்கள். ஸ்டூல் போட்டு உட்காந்து பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். பார்க்கும்போது கொஞ்சம் கச கசன்னு தான் இருக்கும். கார்டனில் என்னடா அங்கே இங்கேன்னு போட்டது இருக்கு, போட்டது போட்டபடி இதாக இருக்குது பாருங்கள். எல்லாம் இங்கே வந்து உட்காந்துட்டு அந்த நேம் இதெல்லாம் போடுறது, க்ரோ பேக்கில் பதியம் போட்டு வைக்கிறது, இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு தான் இருந்தேன். இது ஈவினிங் ஆயிடுச்சு. கலர் வந்துட்டு கொஞ்சம் டல்லாக தெரியும். ஸோ அங்கேயும் க்ளீன் பண்ணிட்டோம். நேற்றெல்லாம் வந்து அங்கே க்ளீன் பண்ணியிருந்தேன் மொதல் நாள் அன்றைக்கி. இப்படியே ஒரு ரொட்டீன் வேலை போயிட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் சில பூக்கள்லாம் பூக்கும்போது நம்ம அவங்களெல்லாம் கேட்ச் பண்ண முடியாமல் போயிடுது. அதை பாருங்கள், நேற்று இவங்க கூட பூத்துருந்தாங்க. சரி வந்தால் இங்கே வேலை போயிடுமே அப்படின்ட்டு விட்டுட்டேன். நிறைய பேர் இது போல் ரெயின் லிலிஸு பூத்துட்டே தான் இருந்தாங்க. வாங்க அப்படியே இந்த பக்கம் ஒரு ஆளை காமிச்சிடுறேன் நான். இவங்களும் பாருங்கள், இவங்களும் சீட் டோன் தான். இவங்க வந்து மல்டி பெட்டலுங்க. இவங்க பாருங்கள், இவங்க எல்லாமே ஒரே ஏஜ் தான். இவங்கள தனியாக செப்பரேட் பண்ணணும். இந்த பாருங்கள், எவ்வளோ போட்டது இப்போ இவ்வளோ தான் வந்திருக்கு. ஒரு ஆள் பாருங்கள், இன்னமும் குட்டியோண்டா இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது மட்டும் நல்லாவே நல்லா வந்திருக்குது. இவங்க பாருங்கள், இங்கெல்லாம் தனித்தனியாக எடுத்து வைக்கணும். Okay friends, thank you.